கள்ள நோட்டு அடிப்பவர்கள், கடத்தல்காரர்கள், கொள்ளையடிப்பவர்கள் இவர்கள் சேர்த்த பணத்தை பிடிப்பதற்கு பதிலாக ஒரு நாளைக்கு வெறும் 500 ரூபாய் வியாபாரம் செய்து பிழைக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கையில் மோடி விளையாடி கொண்டிருக்கிறார், இவர் யாரென்றே எனக்கு தெரியாது என்கிற ஒரு குரல் CHENNAI கோயம்பேடு காய்கறி சந்தையில் ஒரு வயதான பாட்டியிடமிருந்து ஒலிப்பதை நம்மால் கேட்க முடிந்தது. அங்கிருக்கக்கூடிய பெரும்பாலான கடைகள் தற்பொழுது மூடப்பட்டு வருகின்றன. ஒரு நாளைக்கு 6 கோடி ரூபாயிலிருந்து 7 கோடி ரூபாய் அளவில் வர்த்தகம் நடைபெற்ற CHENNAI கோயம்பேடு காய்கறி சந்தை தற்பொழுது 1 கோடி ரூபாய் வர்த்தகத்திற்கே திண்டாடக்கூடிய ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்குவதில் வணிகர்கள் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். ரொக்கத்தை நேரடியாக கைமாற்றி நடைபெறக்கூடிய அந்த கோயம்பேடு காய்கறி சந்தையினுடைய வர்த்தகம் முடக்கக்கூடிய ஒரு நிலையை தற்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மலர்களுடைய விலை மிகப்பெரிய அளவிலே வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. காய்கறி பழங்களை வாங்குவதற்கு அங்கு மக்கள் கூட்டம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி CHENNAI கோயம்பேடு காய்கறி சந்தையினுடைய நிலை என்பது மூடு விழாவை நோக்கி செல்லுகிறதோ என்கிற ஒரு அச்சத்தை நாம் அதை பார்க்கிற போது நமக்கு ஏற்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. IPPODHU.com செய்திகளுக்காக இரா தமிழ்வாணன்.